வணக்கங்க. மழை பெஞ்சாலும் திட்டுறோம், வெயில் காஞ்சாலும் திட்டுறோம், குளிர் அடித்தாலும் திட்டுறோங்க. என்ன பண்ணுறதுங்க, மனுஷனுடைய சுபாவம் அந்த மாதிரி தாங்க மாறிப்போச்சு. வெயில் காஞ்சா நல்லா வத்தல் போட கற்றுக்கோங்க. மழை பெஞ்சா சூப்பராக மழையை ரசிச்சுட்டு பொங்கல் சாப்பிட்டு தூங்குங்க. குளிர் காஞ்சா ஊருக்கும் ஏசி வீட்டுக்கும் ஏசின்னு சந்தோஷமாக ஏசியை என்ஜாய் பண்ணுங்க. வாழ்க்கையை நம்ம எல்லாத்தையும் மாற்றி யோசித்தா மட்டும்தாங்க பிரச்சனையிலேருந்தே தப்பிக்க முடியும். எப்போவுமே தகுதி இல்லாதவங்க கையில் ஒரு வைரக்கல் கிடைச்சா கூட அது கூழாங்கல் மாதிரி தாங்க. இதே தகுதி உள்ளவங்க கிட்ட ஒரு கூழாங்கல்லே கிடைச்சாலும் அது வைரக்கல்லாக மாற்றிடுவாங்க. நம்ம எப்பவுமே இயற்கையை மாற்றி யோசிக்கணும். அதே மாதிரி தாங்க நம்மளுக்கு வந்த பிரச்சனையும் மாற்றி யோசிக்கும் போது அதுக்கு சீக்கிரமாக தீர்வு நம்மளுக்கு தெரிஞ்சிருங்க. மற்றவங்க பிரச்சனைக்கு நம்ம போயிட்டு வக்கீல் மாதிரி போய் பேசுவோங்க. நம்ம பிரச்சனையாக இருந்தால் நம்மளே தீர்ப்பு சொல்லிவிட்டு அமைதியாக இருப்போங்க. அதுதாங்க மனுஷனுடைய இயல்பு. எல்லாமே நன்மைக்கே.